பகவன் முதற்றே உலகு. எம்பெருமான் திருவள்ளுவர் பெருந்தகையின் திருவடிகளை வணங்கி, தலைமையேற்றிருக்கிற சின்ராசு என்கிற வள்ளல் சிற்றரசு அவருடைய திருவடிகளை வணங்கி, சான்றோர் பெருமக்களை உங்களை எல்லாம் வணங்கி, முக்கியமாக காதர்ஷாவை வணங்கி, நான் சபரியையும் பகீரையும் நினைக்கிறேன். மேடை கொஞ்சம் அதிகமாக எழுதிட்டான்னு பயமா இருக்கு. சான்றோர் பெருமக்களை, காதல் பெருமை பற்றி ஒன்று சொல்லி தொடங்குறேன். ஆனால் என் மனைவிக்கு கூட பயப்படுறதில்லை, காதர் ஷான்னா அவ்வளோ பயமா இருக்கும். காதர் ஷாக் அடிப்பதற்கு முன்னால் என்னுடைய கவிதையை முடிக்க நினைக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பு ஷாக். காதர் ஷா வந்தாவே நமக்கு ஷாக் தான். இதழில் மௌனங்கள்னு சும்மா ஒரு 4 வரி எழுதியிருக்கேன். 4 வரி சொல்லிட்டு 40 வரியான்னு கேட்குறீங்க. கம்பநாடன் கவிதையோ கற்போர்க்கு இனிக்கும் வாக்கு மைசூர் பாக்கு. கம்பநாடன் கவிதையோ கற்போர்க்கு இனிக்கும் வாக்கு, செட்டிநாடன் நல் கதையோ கேட்போர்க்கு மணக்கும் வாக்கு வாக்கு. மூச்சு மூக்கில் விடும் முன்னே 300 பாடல் எழுதி முடித்தான் நம்மோட காளமேகம். கண்ணை சிமிட்டுற நேரத்தில் கனிந்து வந்தது இதழில் மௌனா. கண்ணை சிமிட்டுற நேரத்தில் கனிந்து வந்தது இதழில் மௌனா. அண்ணலும் நோக்க சீதையும் நோக்க அது ராமகாதை. மகனும் நோக்க கோதையும் நோக்க அது மௌன காதை. ஆயிரம் சொற்களின் விளக்கம் அனுமன் தென் திசை வணக்கம். இதெல்லாம் இது ராமாயணம் சொல்ல முடியாது, அதனால் நாங்கள் படிச்சவங்க தெரிஞ்சுக்கிறோம், வேற வழி இல்லை, நேரம் இல்லை. ஆயிரம் சொற்களின் விளக்கம் அனுமன் தென் திசை வணக்கம். கோதையின் உள்ள கிடக்கை மாதுவின் உள்ள கிடக்கை. அவ உள்ளத்தில் இருக்கிற காதல் அங்கே கிடக்குது. முதல் கிடக்கைக்கு காதல், ரெண்டாவது கிடக்கை அங்கே கிடக்குது. சொல்ல துடிக்குது கோதை மனம், சொல்லாம தடுக்குது பேதை நாணம். சொல்ல துடிக்குது கோதை மனம், சொல்லாம தடுக்குது பேதை நாணம். மெல்ல நீளுது குமார் எண்ணம், எண்ணி மகிழுது நம்மோட உள்ளம். எண்ணி மகிழுது நம்மோட உள்ளம் காதல பிரிந்தால் அது நரகம் தானே, காதல சேர்ந்தால் அது சொர்க்கம் தானே என்பதை புவிக்கு காட்டியோனே. எழுத்தரை உன் கதை தித்திக்கும் தேனே, அமுதன் எழுதும் மதன் கதை அமுதம் எனிலோ பொருத்தம், அமுதில் தோய்த்த எழுத்து அமுதன என்னாலும் மனத்து. வாழ்க உன் திறம் முனைவர் குமார், வாழ்க உன் திறம் முனைவர் குமார், வளர்க உன் திறம் முனைவர் குமார். நீயோ கதையை எழுதுகிறாய், நானோ நாளில் உளறுகிறேன். நீயோ கதையை எழுதுகிறாய், நானோ நாளில் உளறுகிறேன். 100 பதிவுகள் போட்ட என் அறுவைன்னு, இன்னொரு 100 பதிவுகள் போட்டேன் உளறல்னு, இன்னொரு 100 பதிவுகள் போட்டேன் பிதற்றல்னு. அதை தான் சொன்ன வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.
திருக்குறள் மாதிரி பாருங்க. ஏழு சொன்னேன், ஐயா உங்க புத்தகம் பயங்கரமான பாசிட்டிவ் எனர்ஜி கிடையாது, எந்த வில்லனுமே இல்லாத ஒருத்தர் ராஜன் ஒரு கேரக்டர் வச்சு அவன் பெரிய வில்லனா மாறுவான்னு நினைச்சு பார்த்தா அவனும் வந்து உடனே ஆசீர்வதிச்சுட்டு நீ வந்து நான் நீ உன் படிப்புக்கு நீ வந்து நல்ல ஒன்றா கட்டிக்கணும், யாருன்னா ஒருத்தர் நல்லவனா கட்டிக்கணும் ஆசீர்வதிச்சுட்டு போயிடுறாரு. இப்படியான ஒரு சூழல் தான் அந்த புத்தகம் முழுக்க நீங்க கொடுத்துருக்கீங்க அப்படின்னும் போது சரி இது நம்ம பதிப்பகம் வெளியிடணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தோம். நாங்களும் ஒரு வளரும் பதிப்பகம் தான். அந்த சூழலில் என்னுடைய 6வது புத்தகமாக என்னுடைய பதிப்பகத்தில் வெளியிட்டதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். நமது 11வது புத்தகமா அப்படின்னு இல்ல இல்ல, கல்லூரியில மின்னணுவியல் சம்பந்தமா நான் வந்து என்னுடைய புத்தகம் இருக்கு அப்படின்னும் போது பயங்கர நிகழ்ச்சி ஆயிடுச்சு. எப்படி இவரால் மட்டும் இது எப்படி டக்குன்னு ஒரு மாற முடியும், எங்கேயோ மின்னணுவியல் சம்பந்தமா
அந்த பாவையும் எங்களுக்கு பரிசாக அளித்திருக்கிறார். நிச்சயமாக நான் அதை வந்து ஒரு சட்டம் போட்டு வைத்துக் கொள்ளலாம் என்று எண்ணுகின்றேன். அடுத்ததாக மதியழகன் ஐயா அவர்கள் மற்றும் இளங்கோவன் ஐயா அவர்கள் ஒரே ஒரு சின்ன நிகழ்வு ஒன்றினை காட்டி அது மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்வார்கள், அது மாதிரி அது போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மிக அழகாக பாராட்டினார்கள். எனவே எங்களுக்கு அது போன்ற வாய்ப்பே இல்லை. ஏனென்றால் நாங்கள் வாழ்ந்த காலம் அப்படி.
அதான் அவங்க சொல்லுங்க ஐயா.
69இல் திருமணம், 64ல முடிச்சுட்டு எங்கெல்லாம் எல்லாம் வெளியே வரமாட்டாங்க. பெண் குழந்தைகள் எல்லாம் 9ஆம் வகுப்புக்கு மேல வரமாட்டாங்க. அது மாதிரி ஒரு சூழ்நிலையில வளர்ந்தோம். அதனால எங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆனா என்னுடைய நண்பர்களுக்கு இது போன்ற வாய்ப்புகள் கிடைத்தது. அதுல வந்து அவர்கள் சரியான முறையில அதை கொண்டு போகாத காரணத்தினால் அவர்கள் சிலர் துன்பத்திற்கு ஆளாகியதை உங்களுக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார். என்னுடைய எழுத்துக்களின் ஆசான் முன்னணி எழுத்தாளர், மேடை பேச்சாளர், பொறியாளர், பேராசிரியர், முன்னாள் எஸ்கேபி பொறியியல் கல்லூரியினுடைய முதல்வர் திருமிகு சுப்பிரமணிய பாரதி அவர்கள் தான் என்னுடைய எழுத்து வகித்த ஆசான் என்று சொல்லுவேன்.
இங்க பாருங்க.